மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஏலம் ரத்து செய்ய வேண்டும் என்று மேலூர் வட்டார மக்கள் கோரிக்கை வைத்தனர். இதைத் தொடர்ந்து மத்திய அரசு ரத்து செய்வதற்காக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் குடியரசு நாள் விழா முடிவுற்ற பின்னர் சென்னையிலிருந்து மதுரைக்கு புறப்பட்டுச் சென்றார். மதுரையிலிருந்து அரிட்டாப்பட்டிக்கு சாலை மார்க்கமாக சென்ற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வழிநெடுகிலும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். முதலாவதாக அரிட்டாப்பட்டி கிராமத்திற்கு சென்ற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அக்கிராம முக்கிய பிரமுகர்கள் பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏல உரிமையை ரத்து செய்ய ஒன்றிய அரசை வலியுறுத்தி திட்டத்தை ரத்து செய்ய உறுதியான நடவடிக்கை எடுத்தமைக்காக கிராம மக்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரிவித்துக் கொண்டனர். இந்நிலையில் மக்கள் உரிமைக்காக போராடினால் பொய் வழக்கு பாய்கிறது. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா என்றால் பொய் வழக்கு ரத்தாகிறது. எங்கே இருக்கிறது ஜனநாயகம் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், கருணாநிதி போல நானும் ஒரு கம்யூனிஸ்ட் என்று ஸ்டாலின் பலமுறை பேசி வருகிறார். ஆனால் மக்கள் உரிமைக்காக போராடினால் அனைத்து தலைவர்கள் மீது தொடர்ந்து வழக்கு தொடுத்து வருகிறார். இது குறித்து பலமுறை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் குரல் வலையை ஜனநாயகத்தின் உரிமையை பறிக்கப்படுகிறது என பதிவு செய்துள்ளார். மேலும் பொதுமக்கள் உரிமை நிலை நாட்ட அரசின் கவனத்திற்கு கொண்டு வர அமைதியான முறையிலேயே சிறு தூசு கூட யாருக்கும் இடையூறு இல்லாமல் போராட்டங்கள் நடத்தினால் வழக்கை தொடுப்பது எந்த வகையிலே நியாயம்? புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் பிறந்த நாள் விழாவின் நலத்திட்டங்களை வழங்க முடியவில்லை. அந்த அளவிற்கு காவல்துறை காட்டுதா செய்கிறது. டங்ஸ்டன் விவசாயிகள் தாங்கள் பிறந்து வளர்ந்த தாய்மண்ணை காப்பதற்காக அகதிகளாக போய்விடுமோ என்று அச்சத்தோடும் அவர்கள் நடத்திய அந்த அமைதி வழி போராட்டத்திற்கு இந்த அரசு எப்படி கையாண்டது என்பதை ஊடகங்களிலே தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தார்கள். அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. இதை அறிந்த எடப்பாடியார் போடப்பட்ட வழக்குகளை உடனடியாக வாபஸ் வாங்க வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று சட்டமன்றத்தில் உரிமை குரல் எழுப்பினார். மேலூரில் முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடைபெறுகிறது. ஒரு மணி அளவில் விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்கு ரத்து என்று அரசாணை வெளியிடப்படுகிறது. அப்படியானால் ஒவ்வொரு முறையும் ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடத்தினால் வழக்கை வாபஸ் வாங்க முடியுமா? இது எந்த வகையில் நியாயம்? இதே போன்று அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு மக்கள் உரிமை போராட்டத்திற்காக நடத்தப்பட்ட போராட்டங்களிலே பங்கேற்ற பொதுமக்கள் மீது, எதிர்க்கட்சி தலைவர்கள் மீதும் எதிர்க்கட்சி நிர்வாகிகள் மீது போடப்பட்ட வழக்குகளையும் வாபஸ் வாங்குவதற்கு ஸ்டாலின் முன்வருவாரா? அல்லது பாராட்டு விழா நடத்துவது என்ற ஒரு நிலை வந்தால்தான் அந்த வழக்குகளை வாபஸ் வாங்குவாரா?
விலைவாசி உயர்வுக்கு போராட்டம், மின்சார கட்டண உயர்வு போராட்டம், சொத்து வரி உயர்வு ரத்து செய்ய வேண்டும் போராட்டம், குப்பை வரி உயர்வு ரத்து செய்ய வேண்டும் போராட்டம், சட்டம் ஒழுங்கு காப்பாற்ற வேண்டும் போராட்டம், பாலியல் வன்கொடுமைகள் தடுக்கப்பட வேண்டும் போராட்டம், போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் போராட்டம், அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் தர வேண்டும் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் போராட்டம். இப்படி ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், மாணவர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் என்று அனைத்து தரப்பினரும் தங்கள் உரிமை நிலைநாட்டு போராடுகிற போது அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் வாபஸ் வாங்குவதற்கு, வழக்குகளை எல்லாம் ரத்து செய்வதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சிந்திப்பாரா? மக்கள் மீது அக்கறையோடு இதை கவனத்தில் எடுத்துக் கொள்வாரா? அல்லது யார் நன்றி அறிவிப்பு நடத்துவதற்கு முன் வருகிறார்கள்? முன்னுரிமை என்ற ஒரு நிலையை எடுப்பாரா? அல்லது எல்லா மக்களும் தம் மக்களை என்று அவர்கள் மீது கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பொய் வழக்குகள் எல்லாம் ரத்து செய்வதற்கு முன் வருவாரா? கருணாநிதியை போல கம்யூனிஸ்டை நான் கடைபிடிக்கிறேன் என்றும் ஸ்டாலின் பெருமையாக பேசிக்கொள்கிறார். ஆனால் அந்த கம்யூனிஸ்டுடைய தலைவர்களை எங்கள் போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்கவில்லை. தமிழ்நாட்டிலே மினி எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். உங்கள் ஆட்சி அமைய வேண்டும் என்று மக்களை சந்தித்து வாக்குகளை கேட்டும் அந்த தோழமை கட்சிகளுக்கு இந்த நிலைமை என்றால் இது எவ்வளவு பெரிய அதிர்வலைகளை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கிறது. மக்கள் உரிமைக்காக போராடிய இயக்கங்கள், கட்சிகள் எல்லாவற்றையும் அந்த போராட்ட களத்தை மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு நீங்கள் இரும்பு திரை போட்டு இன்றைக்கு மூடிவிடலாம் என்று கனவு காண்கிறீர்கள். மக்கள் உரிமை போராட்டம் காற்றிலே கூட கலந்து சென்று மக்களிடத்தில் சேர்ந்துவிடும். நானும் ஒரு கம்யூனிஸ்ட் என்று சித்தாந்தம் பேசிக்கொண்டு பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்கள் சுதந்திரமாக எந்த ஊடகத்தை கருத்து சொல்வதற்கு அனுமதி கொடுத்துள்ளீர்கள்? கருத்து சுதந்திரம் இல்லை என்று சொன்னால் நம் மனித நாகரிகத்தை, பண்பாட்டை, வளர்ச்சி நாம் எப்படி எட்ட முடியும்? கருத்து சுதந்திரம் காணாமல் போய்விட்டால் அது நாகரிகத்தின் அடையாளமாக இருக்காது. ஆகவே இந்த வழக்கு ரத்து செய்திருப்பது எடப்பாடியாருக்கு கிடைத்த வெற்றி, இந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த வெற்றி. ஆகவே தானும் ஒரு கம்யூனிஸ்ட் என்று வாய் பேசிக் கொள்கிற ஸ்டாலின் அவர்களை உண்மையிலேயே சித்தாந்தத்திற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கருத்து சுதந்திரத்திற்கு பச்சை கொடி காட்ட முன்வர வேண்டும். மக்கள் போராட்டத்தில் போடப்பட்ட பொய் வழக்குகள் எல்லாம் ரத்து செய்ய முன்வர வேண்டும். மக்கள் உரிமைக்காக போராடினால் பொய் வழக்கு பாய்கிறது. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா என்றால் பொய் வழக்கு ரத்தாகிறது. எங்கே இருக்கிறது ஜனநாயகம் என கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.